டேய், இவ்வளோ முட்டையை வச்சு என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. அட ஆமாங்க, இன்னைக்கு நானும் எங்க பசங்களும் முட்டையை அவிச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு குண்டாவில் அடுப்புல தண்ணியை வச்சு வாங்கின்னு வந்த முட்டையை பூராத்தையும் எடுத்து அதுல போட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தாக்கா முட்டை நல்லா தண்ணியில வெந்து வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. உடனே அந்த குண்டாவை அடுப்புல இருந்து இறக்கி வச்சு கொஞ்சோண்டு பச்சை தண்ணியை ஊத்தி அந்த முட்டையை நானும் எங்க பசங்களும் உரிக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன ப்ரோ, இந்த முட்டையை நாம உரிச்சா மட்டும் ஒழுங்காவே உரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டேய் தம்பி, இந்த முட்டையை ஒரு பக்குவத்தோட எடுத்து உரிச்சா மட்டும்தான் உரிக்க முடியும், இல்லைன்னா இப்படி உடச்சின்னு உடச்சின்னு தான் வரும். டேய் என்னங்கடா அவிச்சு சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. இந்த முட்டையை இது மாதிரி அவிச்சு சாப்பிட்றத விட அதுல சின்ன சின்னதா கோடு போட்டு முதல்ல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புல ஒரு குண்டாவை வச்சு எண்ணெயை ஊத்தி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயத்தை எடுத்து போட்டுடணும். வெங்காயம் நல்லா உடனே வதங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கல் உப்பையும் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்ட ஆரம்பிச்சேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி எல்லாம் எடுத்து போட்டு நாலு கிண்டு கிண்டிட்டு தேவையான மசாலா எல்லாத்தையும் எடுத்து அதுல கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் அதுல கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்தி உரிச்சு வச்சிருந்த முட்டையை எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். உடனே எங்க பசங்களாம் என்னதான் ப்ரோ பண்ண போறோம் சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டானுவா. டேய் தம்பிங்களா, நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அம்மா இது மாதிரி தான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு அவிச்ச முட்டையை எடுத்து போட்டு ஒரு கிண்டு கிண்டி தருவாங்க. ஆனா அதை பாக்குறதுக்கு சிம்பிளா தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வேற லெவல் டேஸ்டா இருக்கும். இது என்ன குழம்புமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா அப்ப எங்க அம்மா இது தாண்டா முட்டை குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்ப அதை தாண்டா உங்களுக்கு செஞ்சு தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயாலியில சோறை போட்டு அவிச்ச முட்டையை எல்லாத்தையும் எடுத்து அந்த வாயாலியில போட ஆரம்பிச்சேன். உடனே எங்க பசங்களாம் ப்ரோ நான் 10 முட்டை சாப்பிடுவேன் 20 முட்டை சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டானுவா. டே பசங்களா, உங்களால 4 முட்டைக்கு மேல சாப்பிட முடியாது, முதல்ல சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் செஞ்ச முட்டையை எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சோம். நீங்க யாரெல்லாம் இது மாதிரி உங்க அம்மா கையால முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி, நாமளும் ஒரு முட்டையை எடுத்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம் பாருங்க, உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டுங்க. இது மாதிரி நானும் எங்க பசங்களும் செஞ்ச சாப்பாட்டையும் முட்டை குழம்பையும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு. அப்புறம் அந்த முட்டை யாருக்கெல்லாம் பிடிக்கும், நீங்க எத்தனை முட்டை சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.